ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தேடப்பட்டு வரும் ரவுடி சீசிங் ராஜா ஆந்திராவில் தனது இரண்டாவது மனைவி வீட்டில் பதுங்கியிருந்ததாகவும் போலீசாரை கண்டதும் காரில் தப்பி ஓடியதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. தப்பி ஓடிய ரவுடி சீசிங் ராஜாவை காரின் பதிவெண்ணை வைத்து போலீசார் தீவிரமாக தேடி வருகிறார்கள். ஆம்ஸ்ட்ராங் கொலையில் கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து பெறப்பட்ட வாக்குமூலத்தின் அடிப்படையில் பிரபல ரவுடி சம்போ செந்தில், சீசிங் ராஜா உள்ளிட்ட ரவுடிகளை போலீசார் தேடி வருகின்றனர். அவர்களை பிடிக்க 5 தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இவர்களை ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் தீவிரமாக தேடி வருகிறார்கள். இதில் கிழக்கு தாம்பரத்தைச் சேர்ந்த சீசிங் ராஜா மீது கொலை, ஆள்கடத்தல் என 33 வழக்குகள் உள்ளன. சீசிங் ராஜா ஆந்திராவில் உள்ள ராஜமுந்திரியில் பதுங்கியிருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து சீசிங் ராஜாவை பிடிக்க தனிப்படை போலீசார் ஆந்திரா சென்றனர். அங்கு இரண்டாவது மனைவி வீட்டில் சீசிங் ராஜா தங்கியிருந்திருக்கிறார். போலீசார் ராஜமுந்திரி வருவதை அறிந்த சீசிங் ராஜா காரில் தப்பி ஓடிவிட்டார். போலீசார் தொடர்ந்து அவரை தேடி வருகிறார்கள்.